Welcome to Sheela Ideas. இன்றைக்கி வீடியோவில் இப்போ உங்கள் வீட்டில் நீங்கள் காய்கறி செடி போட்டிருக்கீங்க அப்படின்னா கொடி வகைகளாக இருக்கலாம், இந்த மாதிரி செடி வகை காய்கறிகளாக இருந்தாலும் நிறைய பேருக்குள்ள பிரச்சனை என்னென்னா நல்லாவே வந்து பூக்கும். இப்போ நீங்கள் உரம் கொடுத்தீங்க அப்படின்னா நல்லாவே வந்து எனக்கு பூக்குது, ஆனால் பூ வந்து தங்கி நிற்க மாட்டேங்குது, அப்படி உதிர்ந்து போயிடுது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கமெண்டில் கேட்டிருக்கீங்க. பொதுவாகவே நம்ம கஷ்டப்பட்டு நல்லா வளர்த்து அந்த பூ வைக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் வளர்த்ததுக்கு பிறகு அது உதிர்ந்து போகும்போது ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்கும். இப்போ வந்து க பூ உதிராமல் அப்படியே அது நின்று உங்களுக்கு நல்லா வந்து காய் கிடைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் பார்க்கலாம். பாருங்க, இப்போ தக்காளி செடியாக இருந்தாலும் எல்லா செடியும் உங்களுக்கு வெண்டைக்காவாக இருக்கலாம், எல்லாமே வந்து நல்லா பூ உதிராமல் நல்லா நின்று உங்களுக்கு காய் கிடைக்கும். ரொம்ப ஈஸியான ஒரு டிப்ஸ் தான், நம்ம வீட்டிலே இருக்கக்கூடிய ஒரு பொருளை வச்சு செய்கிற டிப்ஸ் தான். பாருங்க, இது ஒரு லிட்டர் தண்ணீர் எடுத்திருக்கேன். இது வந்து பெருங்காயம். அங்கே ஒரு லிட்டர் தண்ணீருக்கு வந்து ஒரு ஐந்து எம்எல் அளவுக்கு நீங்கள் வந்து பெருங்காயம் சேர்க்கணும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். இதை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி தெளித்து விட்டுருங்க. இந்த பெருங்காயம் வந்து தெளிக்கும் போது என்ன ஆகும்னா, இது வந்து பூக்கும் போது தெளிங்க. இதில் பூ வந்து உதிராமல் இருக்கும். இன்னொன்று என்னென்னா எறும்பு இருந்தாலும் உங்களுக்கு போகும். ஏன்னா மேக்சிமம் செடிகளில் பூ வந்து உதிர்த்து விடுறதே வந்து எறும்போட வேலை தான். அது வந்து உட்காந்து கடித்து இருக்கும்போது அந்த பூ வந்து பலன் இல்லாமல் அப்படி விழுந்து போயிடும். இந்த மாதிரி நீங்கள் தெளித்து விட்டீங்கன்னா பூ வந்து நல்லா நின்று காய்க்கும், எறும்பு உங்களுக்கு குறையும். ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான், நிச்சயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், இந்த பெருங்காய கரைசலை வந்து மாதம் இருமுறை தெளிங்க. அதுவும் பூத்திருக்க நேரத்தில் தெளிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, thank you viewers. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அம்மா किसको?